கேத்தது சாபாக்குடைய தோபா மௌத்து வரைக்கும் திரும்ப அந்த பாவத்தை ஏறிட்டு பார்க்க மாட்டாங்க எல்லாருக்கும் தௌபி செய்யட்டும் ஆயிரம் தடவை தவறு செய்த என் அடியானே லா தக்குன தும் உன் ரப்பின் அருளில் நீ நிராசையாகாதே அல்லாஹ் குபுரை சொல்றி அதான் என்னகூ லா மிர்ரோ இல்லா இன்னொரு ஆயத்தில் இல்லல் கௌமுல் காஃபிரோன் என் ரகமத்தில் நிராசையாகுவீர்கள் என்றால் அல்லா எங்க எனக்கு தரப்போறான் இனி என்னால் எப்படி எழுந்திருக்க முடியும் இனி எப்ப என்னால் எப்படி நடக்க முடியும் இனிமையும் நான் பள்ளிவாசல் போக முடியுமா இனிமே நான் அதுக்கு செய்ய முடியுமா இனிமே என் வியாபாரத்தில் முன்னேற முடியுமா இனியும் என் கடல் நான் தீருமா இனி நான் அந்த பிரச்சனை ரிலீஃப் ஆகவேனா அப்படி நீங்க நினைக்கிறீர்களா அந்த நினப்பு இமான் இல்லாதவர்களின் நினப்பு என்றான் காஃபிரோன் என்னை மறுப்ப அந்த நினைப்பு உடையவர்கள் என் ரஹமத்தில் இருந்து கடைசி மூச்சு இருக்கிற வரையிலும் நீ நிராசை ஆகாதே என்றான் அல்லா